ராமநாதபுரம் மாவட்ட பாஜக சார்பில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் மாவட்ட பாஜக தலைவர் கரணி முருகேசன் தலைமையில் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதல் உறுப்பினராக சுபநாகராஜன் சேர்க்கப்பட்டு அவருக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது நிகழ்வில் மாநில விவசாய அணி பொதுச்செயலாளர் பிரவீன்குமார் மாவட்ட பொதுச்செயலாளர் மணிமாறன் நகர் தலைவர் கார்த்திகேயன் மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் குமரன் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வீரபாகு

இந்த கேம்பெயினை தொடங்கி இருக்கிறாங்க என்னுடைய தொடர்ச்சியாக இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதல் உறுப்பினராக அண்ணன் சுபநகாராஜன் அவர்களை உறுப்பினராக்கி இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம்